உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசன பெட்டகம் இயேசுவே கர்த்தர் இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கினார் இயேசுவே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா கிறிஸ்துவே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர் கிறிஸ்துவே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார் வசனத்தின் இன்றைய தின கருப்பொருள் கர்த்தருக்கு ஊழியம் செய்தல் அசதையாயிரமாயிருங்கள் ஆவிலே அனல் ஆயிருங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம் யோசுவா இருபத்தி நாலு பதினைந்தில் வாசிக்கிறோம் கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததை கண்டால் பின்னர் யாரை சேவிப்பீர்கள் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் லூக்கா பதினாறு பதிமூன்றில் வாசிக்கிறோம் எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான் அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான் தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களாலே கூடாது ஒன்று பேதரும் ஐந்து ரெண்டு மூன்று நாளில் வாசிக்கிறோம் உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக சுதந்திரத்தை ஆளுகிறவர்களாக அல்ல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் மார்க் பத்து நாற்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம் அப்படியே மனுஷகுமாரனும் ஊனியம் கொல்லும்படி வராமல் ஊனியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் எவரேயர் ஆறு பத்து பதினொன்று பனிரெண்டில் வாசிக்கிறோம் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவன்களுக்கு ஊனியம் செய்ததுனாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசிர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் பொறுமையினாலும்ரித்து கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம் நீதிமொழிகள் பதிமூன்று நாளில் வாசிக்கிறோம் சோம்பேறியுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும் எபேசியர் நாலு இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம் திருடுகிறவன் இனி திருடாமல் குறிச்சல் கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் பிரயாசப்பட கடவன் ஒன்று பேர ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம் ஆகியால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆப்து மக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் பனிரண்டு இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம் பெறுகிறவர்களாக நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படி கிருமையை பற்றி கொள்ள கடவும் எபேசியர் ஆறு ஐந்து ஆறு ஏழு எட்டில் வாசிக்கிறோம் வேலைக்காரரே நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின் படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடத்த மனதோடும் கீழ்ப்படைந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் அடிமையானாலும் சியாதினம் உள்ளவனானாலும் அவன் அவன் செய்கிற நன்மையின் படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் ஊழியம் செய்யுங்கள் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம் ஜையா இருக்கு முன்பாக நில்லாமல் முன்பாக நிற்பான் கொலோசைய மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் வாசிக்கிறோம் வேலைக்காரரே சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படைந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடம் இல்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யுங்கள் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே கர்த்தரால் பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்றே செய்யாமல் கர்த்தர்க்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் ஆம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடம் இல்லாத இருதயத்தோட கர்த்தருக்கென்றே நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள் ஆவியிலே அனலாயிருங்கள் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்